Kamalhassan அவர்கள் நடித்த பாபநாசம் திரைப்படத்துடைய இயக்குனரான ஜித்து ஜோசப் அவர்கள் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் ஓப்பனாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாபநாசம் படத்திற்கு தலைவர் Rajinikanth தான் முதல் தேர்வாக இருந்தார். ஆனால் படத்தில் போலீஸ் தாக்குவது போன்ற காட்சிகள் அவரது ரசிகர்களுக்கு பிடிக்காது என நினைத்தேன். இதற்கிடையே கமல் இப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். இதை அறிந்த Superstar Rajinikanth சூப்பர் வாழ்த்துக்கள் என பெரிய மனதுடன் அவருக்கே உரித்தான பாணியில் எங்களை வாழ்த்தினார் அப்படின்னு ஜித்து ஜோசப் வந்து சொல்லியிருக்காரு. இவர் சொல்கிறது வந்து கரெக்டு தான். ஏன்னா பாபநாசம் படத்தில் வந்து கமல் அவர்களை பயங்கரமாக போலீஸ் தாக்குற மாதிரிலாம் ஏகப்பட்ட காட்சிகள் இருக்கும். அதெல்லாம் தலைவர் பண்ணார்னா தலைவரோட ரசிகர்கள் வந்து தியேட்டர் ஸ்க்ரீனை கிழிச்சிருவாங்க. அதனால் டைரக்டர் வந்து சரியான முடிவு தான் எடுத்திருக்காரு. தலைவர்னாலே அந்த மாஸ், அந்த கம்பீரம், அந்த கெத்து இதெல்லாம் கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கணும். அப்படி வில்லன்ட்ட அடி வாங்கினாலும் அடுத்த காட்சியில் வில்லனை போட்டு புரட்டி எடுக்கணும். அதுதான் தலைவரோட பாலிசி. தலைவரோட ரசிகர்களுக்கும் அதுதான் பிடிக்குது. அது ஏன் அப்படின்னா தலைவரோட ரசிகர்கள் வந்து தலைவரை அவருடைய குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்குறாங்க. அவரை வெறும் நடிகராக மட்டும் பார்க்குறது கிடையாது. அதனால தான் அவரை அடித்தாங்கன்னா அவருடைய ரசிகர்களால் அதை ஏற்றுக்க முடியாது. இவர் திருப்பி பத்து பேரை பறக்க விடணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து யோசிப்பாங்க.